Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம காவேரி அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்குள்ளே போய் பார்த்தா அந்த ரூமு போகும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்குது. காவேரியோட ஃபோட்டோவிலேருந்து எல்லாமே அப்படியே இருந்த இடத்துலயே இருக்குது. இதை பார்த்துட்டு காவேரி பழைய ஞாபகத்தெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் உள்ளார என்ட்ரி கொடுக்குற நம்ம விஜய் நம்ம காவேரியை ஹக் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஃபீலிங்காக பேசுகிறாப்புல. காவேரியும் அதே மாதிரி தான் தன்னோட ஃபீலிங்கை வெளிப்படுத்துகிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக வந்து பார்த்திங்கன்னா தங்களோட இதை நினச்சி ரொம்ப சோகமாகவும் பேசுகிறாங்க, அதே டைமில் சந்தோஷமாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம விஜயோட சித்திக்கு அவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஜய் வந்து உங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டாப்லையாம அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் விஜய் வந்துட்டாப்ல இல்லையா? இல்லவே இல்லை, நீ வேணா வீட்டுக்கே வந்து பாரு, விஜயும் காவேரியும் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ இப்போ விஜயோட பாட்டியும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இல்லையா, என்ன இப்படி சொந்தக்காரங்களாம் இப்படி பண்ணுறாங்க, பேசாமல் பூ முடிக்கிற ஃபங்க்ஷன், காவேரிக்கு பூ முடிக்கிற ஃபங்க்ஷனை வச்சு சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு விஜயும் காவேரியும் இங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்திடுவோம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. காலாண்டரை எடுத்து பார்த்தா நாளைக்கு மட்டும்தான் நல்ல நாளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் வருது. ஸோ ஒரு வாரம் கழிச்சு போனால் ஆறாவது மாதம் ஆகிடும், அப்போ ஃபங்க்ஷன் வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால உடனே நம்ம காவேரியோட அம்மா சாரதாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் தானே இதை பண்ணணும், எப்படி நாளைக்கே அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு கேட்க, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், வந்து ஃபங்க்ஷனை பண்ணி கொடுத்தா போதும், எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் நாங்களே பண்ணிடுறோம் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. சாரதாவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்சு நம்ம காவேரியும் விஜயும் வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாகவே அப்படியே பூ பூவாக தொங்குது. இதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு.